Hi friends, this is Priya Sundar. Welcome to S P Creations Vaalainaar Pattu and Chettinad cotton sarees manufacture from Aruppukkottai. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்நாள் பட்டுலேயே ரொம்ப ஸ்பெஷலான சாரீ தாங்க. நிறைய பேர் வந்து பிஃபோர் தீபாவளிக்கு முன்னாடிலேருந்து என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. லாஸ்ட்டாக ஒரு வீடியோ வந்து நம்ம தீபாவளி தீபாவளி சமயம் வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். அந்த சாரீ அந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது என்ன சாரீ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரேட் ஒன் சாரீ தாங்க. கிரேட் ஒன் சாரீனா நிறைய பேர்த்துக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பிக் புட்டா சாரின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த சாரியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன இதில் ஸ்பெஷல், அப்படி என்ன இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் இந்த சாரியோட கவுண்ட் வந்து ரொம்ப கூடின கவுண்ட்டு, அதாவது வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட். நார்மலாக நம்ம எப்பயும் போடுற வாழ்நாள் பட்டோட இந்த சாரியோட கவுண்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வர சாரியில் வர புட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய புட்டாஸும் இருக்கும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த sarees. அந்த sarees என்னன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒன் பை ஒன் காட்டுறேன் உங்களுக்கு, வாங்க பார்ப்போம். இன்னைக்கு பார்க்க போகிற இந்த சாரியை பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு பேரட் கிரீன். ஒரு பேரட் கிரீன்ல ஒரு மெஜந்தா புட்டா போட்டது. இந்த புட்டா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய அகலமான புட்டாஸ் தாங்க. நம்ம நார்மலாக வர சாரீஸில் வரக்கூடிய புட்டாஸ் மாதிரி இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ்லேயே இருக்கும் புட்டாஸ் வந்து. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் புட்டாஸ் எல்லாமே வந்து இதை கைப்புட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாடிக்குள்ளே வர புட்டாஸும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் வர நார்மல் சாரியை விட இந்த புட்டாஸ்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக பெரிய சைஸ்லேயே தெரியும் உங்களுக்கு. இது சாரியோட ஃபுல் பாடி. இது வந்து பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் காஃபி ப்ரௌனில் வந்து உங்களுக்கு பல்லு வந்துடும். அந்த பல்லுலையும் வந்து பார்த்தீங்கன்னா அழகான பெரிய புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த பாடிக்குள்ளே அந்த பல்லுலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சைட்லையுமே வந்து இதே மாதிரி ஒரு புட்டாஸ் வந்து இந்த வரிசையில் ஃபுல்லாக கொடுத்துருப்போம். உங்களுக்கு சாரியில் நம்மளே வந்து டாசல்ஸ் வந்து போட்டும் கொடுத்துருவோம். இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் சாரி தான். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ஏன் அந்த சாரியோட இந்த சாரியில் வந்து ப்ரைஸ் கூட இருக்குது அப்படின்னு கேட்டால் இந்த சாரியோட கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் உங்களுக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோகோ வந்துடும். ஹேண்ட்லூம் லோகோவோட இந்த சாரிக்கு நம்ம கொடுத்துருவோம். ஸோ இது அதனால தான் ரொம்ப ஸ்பெஷலான saree, grade one saree. So இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோட வாட்ஸ்அப்பில் அவைலபிலிட்டி செக் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ சைஸ் வந்து thousand two hundred plus shipping மட்டும் தான். இப்போ பார்க்குற இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மெஜந்தா தாங்க. மெஜந்தா கலர் பல்லு அண்ட் பாசி பச்சை க்ரீனில் வந்து பாடி.
ஸோ இந்த சாரீ கலர் பாருங்க, ரொம்ப சூப்பரான கலருங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு கிரீன் கலர் அது வேற. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப மைல்டான கலருங்க, ரொம்ப அழகா இருக்கும். எல்லா எல்லாரோட கலர் டோனுக்குமே இது வந்து ஆப்டா இருக்கும். புட்டாவும் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் புட்டா தான் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அதே மாதிரி பாடி ஃபுல்லுமே நான் சொன்ன மாதிரி பெரிய பெரிய புட்டா சைஸ்ல வந்துடும். இது சாரியோட பல்லு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு குங்கும கலர் பல்லு. இந்த பல்லுலையும் நான் சொன்ன மாதிரி பெரிய பெரிய புட்டாஸ் வந்து கொடுத்துருப்போம், டாசலும் போட்டு கொடுத்துருப்போம். இந்த சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது, இது வித்தவுட் ப்ளவுஸ் சாரி தான். இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்குற இந்த சாரி பாருங்க, பல்லு வந்து சாண்டல் கலரும், பாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொட்டைப்பாக்கு கலர்னு சொல்லுவாங்க நிறைய பேர் வந்து. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேபி பேபி கலர்னு சொல்லுவோம் இதை வந்து இங்கே. ஸோ ஒரு காஃபி ப்ரௌன் கலர் தான் சொல்ல போனால், இது ஒரு காஃபி ப்ரௌன் கலர் தான். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய புட்டாஸ் கொடுத்துருப்போம் பாடியிலையும். நான் சொன்ன மாதிரி அப் அண்ட் டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு லாங் புட்டாஸ் வந்துடும் உங்களுக்கு. இதே மாதிரி சைடு கார்னரில் ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி பெரிய சைஸில் உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருவோம். ஸோ இந்த சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் ஒன் ஃப்ளீட் வச்சு இப்படி கட்டிட்டு போனாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா புட்டா வந்து நல்லா பெரிய பெரிய சைஸ் புட்டாவாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு சாரீ பார்க்குறதுக்கு அப்படியே சூப்பராக silk saree ஒரு டோன்லேயே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. பல்லு வந்து இது மாதிரி ஒரு சாண்டல் கிரீன் கலரில் வந்து பல்லு வந்துடும். இது சாரியோட பாடி, இது பல்லு. இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred plus shipping மட்டும்தான். இப்போ பார்க்க போகிற இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இங்க் ப்ளூ கலருங்க. இங்க் ப்ளூ கலர் நம்ம வந்து இன்னும் இந்த சாரீ பார்க்கல. இப்போ பார்த்தீங்கன்னா அதே கலர் தாங்க, சூப்பரான ஒரு ink blue colour with cream colour pallu. அதே பிக் புட்டா சாரீ தான் இதுவும், கிரேடு ஒன் சாரீ. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலர்லாம். ஷைனிங் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு ஷைனிங் உள்ள சாரீ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாரிலையுமே நான் சொன்ன மாதிரி அப் அண்ட் டவுனில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பிக் புட்டாஸ் வந்து வந்துடும். அதாவது ஒரு சை ஒரு கை, அதாவது ஜான் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு புட்டாஸ் வந்துடும். பாடி ஃபுல்லுமே வந்து குட்டி குட்டி புட்டாஸும் வந்து கொடுத்துருப்போம். பல்லுலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் புட்டாஸ் வந்து வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வராது, இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ தான். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand two hundred plus shipping மட்டும்தான். இந்த சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு pista green body, pista green body.
புட்டா பாருங்க எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து ஸ்டாக் வந்து ஒரு லிமிட்டடான ஸ்டாக்கு தான் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கை புட்டாஸ் அப்படின்றதுனால ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் அப்படின்றதுனால இது நெய்யறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்கள் எடுக்கும். அதனால வந்து இந்த சாரியோட வரத்தும் வந்து நம்மளுக்கு கம்மி தான். ஸோ இந்த சாரீ வந்து எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ஒரு சூப்பரான ஒரு காப்பர் டார்க் காப்பர் கலரில் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். டேசலும் வந்து சூப்பராக ஒரு ப்ரௌன் கலரில் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம். புட்டாஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லுமே நிறைச்சிருந்துருக்கும் உங்களுக்கு புட்டாஸ் வந்து. சாரியோட ஃபுல் பாடி இது. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி thousand two hundred plus shipping மட்டும்தாங்க. இப்போ பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு bottle green with golden colour combination தாங்க. இந்த பாட்டில் கிரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிக்குது. நிறைய பேர் வந்து இந்த பாட்டில் கலர் காம்பினேஷன் வந்து என்ன இருக்கு என்ன இருக்கு, இந்த கலர் இருக்கா அந்த கலர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு பாட்டில் கிரீன்ல அழகான ஒரு கோல்டன், அதாவது மஸ்டர்ட் எல்லோ மஸ்டர்ட் எல்லோ கலர்ல இதே மாதிரி உங்களுக்கு பல்லு வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது கோல்டன் கலர் இது. இது சாரியோட ஃபுல் பாடி, இது சாரியோட பல்லு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தாங்க thousand two hundred plus shipping மட்டும்தான். இந்த சாரிலாம் வந்து லிமிடெட் ஸ்டாக்காக தான் இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க.